நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலாம் வைரலாக போயிட்டுருக்க ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, மகாபாரதி அந்த பேருக்கும் அந்த ஆளுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த பேரை ஏன் தான் வச்சாங்கன்னே தெரில. Mayiladuthurai கலெக்டர் பேசியிருக்காரு. மூன்றரை வயசு குழந்தைங்க, அந்த குழந்தை வந்து தப்பாக நடந்திருக்க பார்த்துருக்கான். அந்த பையன் வந்து பதினாறு வயசு, பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்கான் அந்த குழந்தைய. அந்த குழந்தை பாலியல் வன்புணர்வு செஞ்சதுக்கு அந்த அங்கே உயர் அதிகாரிங்க அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. இந்த ஒரு மாவட்டத்தையே நிர்வாகக்கூடிய ஒரு கலெக்டர் சொல்கிறாரு, அந்த குழந்தையே தப்பாக நடந்திருக்க பார்த்துருக்குது, அந்த குழந்தையே அந்த பையன் முகத்தில் உண் அதான் கா துப்பி இருக்கான். அதனால் இப்போ அவங்க குழந்தைய பெற்றவங்க தான் வந்து இதை கொஞ்சம் சொல்லி புரிய வச்சு வளர்க்கணும்னு சொல்லிட்டு அவர் அறிவுரை கூறுறாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுறேன் பாருங்கள், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
நடக்குது, எங்க வந்து கண்டினியூஸா எங்க நடந்துட்டு இருக்கு. இது கூட அந்த லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த மூன்று வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சென்சிடைஸ் பண்ணணும். இந்த பேரண்ட்ஸை வந்து சென்சிடைஸ் பண்ணணும் அதிகமா. குழந்தைகளுக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுங்க, டிஆர் சொன்ன மாதிரி அந்த அந்த பேரண்ட்ஸ் தான் டீச் பண்ண முடியும். சின்ன குழந்தைகள் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைய போயிட்டு நம்ம கூப்பிட்டுட்டு நம்ம டீச் பண்றது கஷ்டம். பேரண்ட்ஸை தான் பண்ணணும். சைல்டு பிளே பண்ணலாம் வந்து இதெல்லாம் இருக்கே தவிர இதை விட வந்து மோர் வந்து sensitisation to the parents, parents மூலமா சென்சிடைஸ் பண்ணணும்.
இவரை இப்போ பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. இவரை இல்லை, இந்த நாயை பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு முத முதல்ல கண்டனம் கூட ஏற்றணும் பிஜேபி மாநில தான் அண்ணாமலை தான். இவர் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஞாபகம் வருது. அது என்னென்னா,
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அங்கே உட்காந்துருக்க அத்தனை லேடிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கும்ல. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தும் இவ்வளோ தூரம் தப்பாக பேசுகிறாரு, இது வந்து ஏற்றுக்க முடியாத கருத்து, கொடூரமாக இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஒருத்தராச்சும் எழுந்து பேசியிருக்கலாம்ல. அங்கே உட்காந்து இருக்கிறவங்க மொத்த பேரும் அப்போ அவரோட கருத்தை ஏற்றுக்கிட்டதா தானே அர்த்தம். ஒரு மூன்றரை வயசு குழந்தையே தப்பாக நடந்திருக்குதுன்னு சொல்கிறத வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கூட இப்படி பேச மாட்டான். அதே மாதிரி அங்கேருந்து வேடிக்கை பார்த்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிங்க, அவங்க மொத்த பேரும் இந்த குற்றவாளிகள் தான் இந்த விஷயத்தை பார்க்கும்போது.